எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான். Welcome to B B, welcome Balaji Bhattar அவர்களே.
நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
அப்போ நீங்க சொன்னதுல வந்து இப்போ நம்ம தேவையான பிரார்த்தனையை நிறைவேறதுக்கு ஒரு பன்னெண்டு முறை வலம் வந்தா, தாயாரை பன்னெண்டு முறை வலம் வந்தா நிறைவேறும்ன்றீங்க.
கண்டிப்பா நம்ம பன்னெண்டு முறை பன்னெண்டு முறை வலம் வருவது மூலியமாகவே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அது நியாயமான பிரார்த்தனைகளா இருக்கணும்.
கண்டிப்பா.
நியாயமான பிரார்த்தனைகளா ஒழுக்கமான பிரார்த்தனைகளா இருந்ததுன்னா அது கண்டிப்பா நிறைவேறும். தாயார் வந்து பன்னெண்டு முறை அவங்க திருநட்சத்திரம் போது வலம் வந்தீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறும். அது வந்து ஆஹ் இதே போல
அது ஏன் திரு நட்சத்திரத்தன்னைக்கு வர சொல்றீங்க? அதோடைய காரணம் என்ன?
அதாவது உங்க நட்சத்திரத்தன்னைக்கு தான் உங்களுடைய கிரக அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்றமா இருக்கும்.
ஓ
நீங்க நார்மலா ஒரு நாளைக்கு போய் ஒரு நீங்க நார்மலா இப்போ ஸ்கூலுக்கு போற பசங்களை பாத்தீங்கன்னா நார்மலா படிக்கிறதுக்கும் எக்ஸாம் அன்னைக்கு உட்காந்து படிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல.
ம்
நார்மலா படிப்பாங்க, ஸ்கோர் பண்ணுவாங்க. ஆனால் எக்ஸாமுக்குன்னா விழுந்து விழுந்து படிப்பாங்க. ஏன்னா நல்ல ஸ்கோர் எடுத்தா அடுத்து ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே தான் உங்க நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க ஒரு பரிகாரங்கள் செய்யறது மூலியமா அது ஒரு ரீச்சிங் கோல் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். மற்ற நாட்கள் செய்யறதை காட்டிலும் நட்சத்திரத்தன்னைக்கு செய்யறது இதுக்காக வேண்டிய நீங்க பண்றது.
ஓஹோ
நம்ம இப்போ நம்ம தாயார் சன்னதியில பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற தாயார் சன்னதிலாம் வந்து பிரசாதமா குங்குமம் தருவாங்க, புஷ்பம் தருவாங்க.
ஆமா, குங்குமம் கொடுப்பாங்க.
நம்ம ஆனா புஷ்பம் தர்றதில்லைன்னு முதலே சொல்றேன். தாயார் கல்யாணம் பண்ண அலங்காரத்துக்கு புஷ்பம் தர்றதில்லை. ஏன் இங்க மஞ்சள் கொடுக்குறாங்க, ஏன் குங்குமம் கொடுக்கலாமே
இங்க மலையிலே விளையுது கொடுக்குறாங்க, நீங்க சொன்னீங்க அதே பவுடர் பண்ணி தராங்கன்னு.
கொடுக்குறாங்க. ஆமா, நிறைய பேர் என்கிட்டயும் கேட்கறாங்க கோவிலுக்கு வரவங்க, ஏன் குங்குமம் கொடுக்காம மஞ்சள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரே ஒரு காரணம்னா, ஒரு அம்பாள் சன்னதி நம்ம அம்மாவை போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போறச்சே நல்ல ஒரு பலன் தான் கிடைக்கும் எல்லாருக்கும். ஒரு சுமங்கலி, அதாவது சொல்ற சுமங்கலின்னா மஞ்சளை தான் குறிக்கும் சுமங்கலிங்கிறது. ஒரு நல்ல ஒரு பலனை வந்து ஆத்துக்கு கொடுக்கும், சௌபாக்கியங்களை ஏற்படுத்தும். அம்பாளை போய் சேர்த்து, அம்பாளுங்கிறது அம்மா தான், நம்ம எல்லாருக்கும் அம்மா தாய் தான். அவ்வளோ சேவிச்சுட்டு வர்றது மூலியமா ஆத்துல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அப்போ இந்த அம்பாளை சேவிச்சுட்டு ஆத்துக்கு என்ன பிரசாதமா எடுத்துன்னு போறது?
மங்களகரமா இருக்கும்.
புஷ்பமும் குங்குமமும் எடுத்துன்னு, குங்குமமும் மங்களகரமான ஒரு பொருள் தான். ஆனா புஷ்பமும் குங்குமமும் சேர்ந்து எடுத்துன்னு போகும்போது ஒன்றும் தெரியாது. வெறும் குங்குமம் மட்டும் எடுத்துன்னு போகும்போது அது ஒரு ஒரு சின்ன விகற்பத்தை கொடுக்கும் மனசுக்குள்ள. அதனாலேயே தான் அந்த காலத்துல வந்து இந்த கோயிலே விளையக்கூடிய, இந்த கஷேத்திரத்திலேயே விளையக்கூடிய கஸ்தூரி மஞ்சள் எடுத்து அரைச்சு அதை ஒரு கைங்கரியமா அவங்க ஒரு ஃபேமிலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல ஒரு சர்வீஸு மிராஸ்காரங்க அவங்க அவங்க ரெகுலரா அந்த தாயாருக்கு தினைக்கும் அர்ச்சனைக்கு அந்த மஞ்சளை அரைச்சு கொடுத்து அந்த மஞ்சள் மூலியமா தாயாருக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மஞ்சள் காப்பை உங்களுக்கு பிரசாதமா தரும். அந்த மஞ்சளை நம்ம தினைக்கும் ஆத்துக்கு எடுத்துன்னு போறது மூலியமா நமக்கு ஆத்துல மங்களகரமான காரியங்கள் நடந்துட்டே இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஆத்துல நடந்துட்டே இருக்கும். எந்த வித ஒரு நோய் நொடியும் கிட்ட அண்டாதுங்கிறது ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் மத்தியில.
இதனால வந்து அந்த மஞ்சக்காப்பு கொடுக்கறது குங்குமத்துக்கு பதிலாக.
இன்னும் ஒரு ஷார்ட்டா மகாலட்சுமி தாயார் வந்து மகாலட்சுமி தானே, அந்த மகாலட்சுமியுடைய பாடல்கள் சோஸ்திரங்கள் தெரியாதவங்க, ஒரு இணைய மாதிரி ஜென்ரலா உள்ளவங்க ஈஸியா நாமத்தை சொல்லி வழிபடுறதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
நிறைய இருக்கு. ரொம்ப சுலபமா ஒரு சின்ன சின்ன குழந்தைகள் கூட சொல்லணும்னா ஓம் மகாலட்சுமியாய் நமகா அப்படின்னு சொல்றதே போதுமானது.
அவங்க ரொம்ப ஈஸி சுலபமா சொல்லி போதுமானது.
அதே சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் இதுவா கொஞ்சம் பெரியவங்க ஏதாவது படிக்கணும்னா லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். ஆஹ் ஆத்துல வந்து கண்டிப்பான முறையில ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகிண்டே இருக்கும், குறைவேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை சாயங்காலத்துல யார் ஒருத்தர் லலிதா சஹஸ்ரநாமம் பூஜை ஆத்துல பண்றாங்களோ கண்டிப்பா செல்வத்துக்கு குறைப்பே கிடையாது, அந்த ஆத்துல பெருகிண்டே இருக்கும். இது உணர்ந்த உண்மை லலிதா சஹஸ்ரநாமம். ஆஹ் அதே போல தாயார் நாமாவளி, நாம நாமங்கள் இருக்கு இல்லையா, தாயாரோட பெயர்கள், அதை சொல்லிகிட்டே வரலாம். அஷ்டோத்திர நாமாவளின்னு சொல்லி நூத்தி எட்டு நாமாவளிகள் சொல்லுவோம், அதை சொல்லிகிட்டே வரலாம். தாயாரோட பெயர்களை சொல்லிகிட்டே வரலாம். புஸ்தகம் நிறைய வந்துடுது. இன்னைக்கு நம்ம கையில மொபைல் போன்ல இருக்கிற வசதி வேற எதுலையுமே கிடையாது. ஏ டு உலகமே அதுக்குள்ள அடங்கிடுது. அதுலயே நம்ம பார்த்துட்டு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். அதை பார்த்துலேயே அதுல சர்ச் பண்ணி அஷ்ட தாயார் நாமாவளின்னு அடிச்சோம்னாலே அதுலயே உங்களுக்கு காமிச்சிடுறது. அதை சொல்லிகிட்டே வரலாம். அது ரொம்ப விசேஷம். இது போதுமானது.
இது போதுமானது. ஓ, தாயாருக்கு தாமரை மலர் ஏன் அவ்வளோ ஒரு ஸ்பெஷலா வைக்கிறாங்க, வச்சு வழிபடுறாங்க?
தாமரைன்னு எடுத்துட்டோம்னாலே பெருமாளுடைய பிம்பத்தை தான் உணர்த்தும்.
ஓ
தாமரை பீடத்துலதான் பெருமாளே இருக்கார்.
ஓ
தாமரை பீடம் தான் அவரோட பீடமே வந்து தாமரை பீடம் தான். தாயாரும் தாமரை, எந்த ஒரு மூர்த்தி எடுத்துட்டாலும் தாமரை பீடம் தான். தாமரை அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அதனாலதான் பெருமாளும் அங்க இருக்காரு அப்படிங்கிறது ஒரு உணர்த்தும். தா எந்த மலருக்கும் இல்லாத ஒரு அந்தஸ்து தாமரைக்கு என்ன அப்படின்னா, அஞ்சு முறை ஒரே புஷ்பத்தை திருப்பி திருப்பி பயன்படுத்திக்கலாம் தாமரையை.
ஓ
மற்ற புஷ்பங்கள் ஒரு தடவை பூஜைக்கு பயன்படுத்தின புஷ்பங்களை அரளியா இருக்கட்டும், மல்லிகை பூவா இருக்கட்டும், பிச்சி பூவா இருக்கட்டும், முல்லை பூவா இருக்கட்டும், துளசியா இருக்கட்டும். துளசி வந்து காஞ்சாலும் அதனுடைய தீர்க்கம் குறையாது. ஆனா ஒரு தடவை பயன்படுத்தின புஷ்பங்கள், இப்ப சொன்ன புஷ்பங்களை ஒரு தடவை பயன்படுத்தினதை திருப்பியும் பயன்படுத்த முடியாது. ஏன்? வாசன புஷ்பமான மனோரஞ்சிதம் ஆஹ் செண்பகப்பூ கூட ஒரு தடவை பயன்படுத்தியாச்சுன்னா அதோட சரி திருப்பி பயன்படுத்தக்கூடாது. ஆனா தாமரை புஷ்பம் மட்டும் ஐந்து முறை வரைக்கும் திருப்பி திருப்பி பயன்படுத்திக்கலாம்.
ஐந்து நாளைக்கு
ஆஹ் அஞ்சு முறை ஆஹ் இந்த நாளைக்கு நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அது வாடினாலும் சரி, நீங்க ஏற்கனவே நேற்றுக்கு யூஸ் பண்ணதா இருந்து இன்னைக்கு பூஜைக்கு திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா தாமரைக்கு அவ்வளவு ஸ்பெஷாலிட்டி. மகாலட்சுமி ஸ்வரூபம் அது வந்து தாமரை வந்து தாமரை இதழ் வந்து மகாலட்சுமியோட இதழ்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. அதனால தாமரை பூல மகாலட்சுமியும் இருக்கா, பெருமாளும் இருக்கார்.
தாமரை இதழை வந்து உதிரியா உதிர்த்து அர்ச்ச அர்ச்சனை பண்ணலாமா?
தாராளமா செய்யலாம், தாராளமா செய்யலாம்.
ஒவ்வொரு இதழையா எடுத்து எடுத்து. ஏன்னா சில பூக்களை வந்து பிரிக்க கூடாதும்பாங்க. தாமரை ஒவ்வொரு இதழ புரியுது உங்களுக்கு நான் சொல்றது?
பொதுவா வந்து சொல் நல்லா புரியுது.
தாமரை நீங்க மா விரிக்கிறீங்க, ஒவ்வொரு இதழையா எடுத்துடுறோம்.
அதாவது மற்ற புஷ்பங்களையும் வந்து பிரிக்க பிக்கிறதுங்கிறது கூடாது, பிச்சு போடக்கூடாது.
ம்
புஷ்பங்களை வந்து பிச்சே போடக்கூடாது, எப்போ தோஷம். ஆனா பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு தாமரையோட விலை பார்த்தோம்னா ரொம்ப ஹையஸ்ட் பீக்ல இருக்கும். அன்னைக்கு போய் நம்ம ஐம்பது தாமரை அறுபது தாமரை வாங்க முடியாத சூழ்நிலை இருப்போம். அப்ப என்ன பண்ணுறது? அப்ப பூஜைக்கு அர்ச்சனைக்கு வேணும்னா உதுத்துக்கலாம். உதுக்கிறதுனால தப்பு கிடையாது. அது பெருமாளுக்கு பூஜைக்கு செய்யறதுக்கு ஒதுக்கலாம். சும்மா இருக்கிற போய் இருக்கிற புஷ்பத்தை போய் பிச்சு போட்டுட்டு வச்சுட்டு இருக்கக்கூடாது.
ம்.
பெருமாளுக்கு அர்ச்சனைக்கு செய்யறதுக்கு, அம்பாளுக்கு அர்ச்சனைக்கு செய்யறதுக்கு, பகவானுக்கு அர்ச்சனைக்கு செய்யறதுக்கு அதை நம்ம பயன்படுத்திக்கலாம், உதிர்த்துக்கலாம். உதிர்த்துறதுனால தப்பு கிடையாது.
அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல தாயாரை வணங்கி தானே பெருமாளை வணங்கணும்.
கண்டிப்பா. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை அப்படின்னா முதல்ல யார்கிட்ட போய் கேட்பீங்க? உங்க வீட்டுல நீங்க சின்ன குழந்தை பருவத்துல இருக்கும்போது ஏன் அப்பாட்ட கேட்க கூடாது?
அம்மாட்ட அப்படியே பழகிட்டோம்.
யாரா இருந்தாலும், நீங்கன்னு இல்லை, நானுமே அப்படிதான். நம்ம எதுவா இருந்தாலும் முதல்ல அப்பாட்ட போய் கேட்க மாட்டோம், அம்மாட்ட தான் கேட்பேன். அம்மாவுக்கு தான் வந்து குழந்தையோட புரிதல் இருக்கும், முதல் புரிதல் அந்த குழந்தைக்கு. ஏன்னா அவளுடைய உடல்ல இருந்து நம்ம பிறவி எடுத்திருக்கோங்கிறதுனால அந்த ரத்த சம்பந்தப்பட்ட அந்த ஒரு உணர்வு அந்த அம்மாவுக்கு இருக்கு. நம்ம கேட்காமலே நமக்கு என்ன தேவைன்னு செய்யக்கூடிய அம்மாவா இருப்பா நம்மளுடைய அம்மா. அதேதான் தாயார். தாயார் வந்து எல்லாருக்கும் அம்மா தான். அப்போ முதல்ல நம்ம போய் தாயாரை சேவிச்சோம்னா, உதாரணத்துக்கு இப்ப நம்ம நேரா போய் பெருமாளை சேவிக்கணும்னு வச்சுக்கோங்க, அவர் தான் அப்பா எல்லாருக்கும். நம்ம அவரை போய் சேவிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவர் எடுத்த எடுப்புல நம்மளை பார்க்க மாட்டார். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு போயிருந்தாலோ, இல்ல நம்ம ஏதாவது சேட்டை பண்ணிட்டு போயிருந்தாலோ, நம்ம பக்கம் ஏதாவது குறைகள் இருந்தாலோ அவர் உடனே நம்ம பார்க்க மாட்டார். அதே இது நம்ம தாயாரை போய் சேவிச்சுட்டு, அம்மா தெரியாம பண்ணிட்டேன் இந்த தப்ப, இதை மாதிரி நீ தான் அப்பாட்ட சொல்லி இந்த கோவத்தை தணிக்கணும், இனிமேட்டு இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், அப்பாட்ட எப்படியா ரெக்வஸ்ட் பண்ணி நீதாம்மா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது தாயாரை போய் பார்த்துட்டு பெருமாளை போய் சேவிக்கும் பொழுது அம்பாள் சொல்லுவாளாம், எங்க குழந்தை வந்திருக்கான், ஏன் அப்படின்னு கோவம் உங்களுக்கு, அவனை பார்த்தாதான் என்ன அப்படின்னு சொல்லி அம்பாள் எடுத்து சொல்லுவாளாம். அம்பாள் சொல்லியாச்சுன்னா அதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. பெருமாளுக்கு வந்து அம்மா சொல்லியாச்சு அப்படின்னா அதுக்கு மாற்று கருத்து அப்பா சொல்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதனால உடனே அவர் வந்து நமக்கு அருள் கடாட்சத்தை கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனால எப்பொழுதுமே எந்த கோவில் போனாலும் அம்பாளை முதல்ல சேவிச்சுட்டு தாயாரை முதல்ல சேவிச்சுட்டு தான் போய் பெருமாளை சேவிக்கணும். இதுதான் சம்பிரதாய வழக்கம். நம்ம அந்த டக்குன்னு நமக்கு ரீச் ஆயிடலாம் உள்ள பெருமாள்கிட்ட வந்து எப்படின்னா நம்ம கோரிக்கையில டக்குன்னு அவர் ஏத்துன்றுவார். அதுக்கு ஷார்ட் ஒரு மூல இது வந்து அம்பாள் தான். அம்பாளை கெட்டியா பிடிச்சிட்டு அவளை மனமுருகி நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போய் பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறது மூலியமா கண்டிப்பான முறையில அதை சட்டுன்னு அந்த காரியம் பெருமாள் நமக்கு நடத்தி கொடுத்துருவார். நம்மளை நம்ம பேர்ல தப்பு இருந்தாலுமே நம்மளை மன்னிச்சு ஒரு கண் இனிமேல் இதை செய்யாத போ ஒழுங்கா வேலையை பாரு அப்படிம்பாரு. பொதுவாகவே ஆத்துல ஏதாவது சின்ன சண்டை சச்சரவு நம்ம ஏதாவது சேட்டை பண்ணோம் அப்படின்னா அம்மா அப்பாட்ட சரி விடுங்க இனி பண்ண மாட்டான் அப்படின்னு முதல்ல அம்மா தான் சொல்லுவா. பாப்பா அடிச்சா கூட போதும் அடிக்காதீங்கன்னு பாருங்க, போதும் இனிமேட்டு அவன் செய்ய மாட்டான், ஒழுங்கா இருப்பான் சொல்றா, ஒழுங்கா இருப்பேன்னு சொல்றா அப்படின்னு சொல்லி அம்மா தான் சொல்லுவா. அப்பா சொல்ல மாட்டார், அம்மா தான் சொல்லுவார். என்ன காரணம்னா இதுதான் விளக்கம். நமக்கு எல்லாருக்கும் லோகத்தை அடியளக்கக்கூடியவர் தான் அப்பா, அவர் தான் சாட்சாத். அதுக்கு அம்மா தான் நமக்கு எல்லாருக்கும்.
அதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டரோட போற மாதிரி.
ஆஹ் கிட்டத்தட்ட அதுதான்.
தனியா நானா போனா வேலை நடக்காது. ஒரு ரெக்கமெண்ட் தெரிஞ்ச ஆளோட ரெக்கமெண்டேஷன் பண்ணா உடனே வேலை நடக்கிற மாதிரி.
தெரிஞ்சாலுங்கிறத காட்டிலும் இங்க எல்லாமே அவதான்.
அதுதான்.
இப்ப பெருமாளுக்கு அம்பாள் என்ன சொல்லிட்டாலும் அதுதான் பெருமாள் கேட்பார்.
அதாவது சுந்தரராஜனுக்கு ஒரு சிபாரிசு கடிதம் வாங்கிட்டு போற மாதிரி.
ஆஹ் சுந்தரவள்ளி என்ன சொல்றாலோ அதுதான் சுந்தரராஜன் கேட்பான்.
ஆஹ் அதான் சிபாரிசு கடிதம் வாங்கிட்டு போற மாதிரி.
அதுல மாற்றமே கிடையாது கண்டிப்பா. அதனால தாயார் எந்த கோல் போனாலும் தாயாரை சேவிச்சுட்டு தான் பெருமாளை சேவிக்கிறார்.
ஓ ஓ ரொம்ப நன்றி திரு Balaji Bhattar. ரொம்ப தெளிவா ரொம்ப ஒரு டீட்டெயில்டா தாயாரை பத்தி விளக்கம் கொடுத்தீங்க. என்னென்ன பண்ணலாம் தாயாரை வணங்குறவங்க, என்னென்ன மாதிரி கஷ்டங்கள் விலகும், எப்படி வாழ்க்கையில உயரலாம். ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு வாழ்க்கையில உயர தான் போராடிட்டு இருக்காங்க. ஆஹ் தாயாரை போய் எப்படி சேவிச்சா வாழ்க்கையில உயரலாம்னு சொல்றதுக்கு ரொம்ப நன்றி.